ஒரு அழகான இராச்சியத்தில் ஒரு அழகான இளவரசி வாழ்ந்தாள். அவளுடைய பெயர் ரீனா. இளவரசியின் அப்பா மகாராஜாவிற்கு மகளான ரீனாவுக்கு மிகுந்த பாசம் இருந்தது. ஒருநாள் இளவரசி காட்டுப்பகுதியில் நடைபயணம் சென்றபோது அருகில் ஒரு சிறிய ஓடையைக் கண்டாள். அந்த ஓடையில் அழகான நீர்வெளிச்சம் பளபளத்துக் கொண்டிருந்தது. அங்கே ஒரு தவளை கல்லின் மேல் அமர்ந்திருந்தது. அதைப் பார்த்த இளவரசி பாசத்தோடு கையை வைத்துக் கொண்டு, ஹே, நீ ரொம்ப அழகாக இருக்கிறே என்று சொன்னவுடனே சாபம் பெற்றிருந்த அந்த தவளை உடனே ஒரு இளவரசனாக மாறிவிட்டான். அங்கிருந்து வந்த இளவரசன் நன்றி கூறி, ராணி அவளே, நீங்களே என் சாபத்தை நீக்கிவிட்டீர்கள். ஒரு சூனியக்காரி என்னை இப்படிச் செய்தாள் என்று சொன்னான். அவன் அதைச் சொல்வதற்குள் அந்த சூனியக்காரி அங்கே தோன்றினாள். உங்களை இருவரையும் விடமாட்டேன் என்று மந்திரக் கோலைத் தேடினாள். ஆனால் அந்தக் கோல் வரவழைக்கப்பட்டவுடன் ரீனா அதைப் பார்த்தவுடனே அதை எடுத்துக்கொண்டாள். இதுதானா நீ தேடுவது என்று சொன்னதும் சூனியக்காரி பயந்து அங்கிருந்து ஓடிப்போனாள். பிறகு இளவரசனும் இளவரசியும் இராச்சியத்திற்குத் திரும்பி நடந்ததையெல்லாம் மகாராஜாவிடம் கூறினார்கள். அதைக் கேட்ட மகாராஜா மிகுந்த மகிழ்ச்சியடைந்தார். நன்றி. வணக்கம்.